இந்த சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரியல. ஏன்னா வந்து சமீபத்துல விஷம் குடிச்சு செத்து போன ரித்தன்யா அப்படின்ற பொண்ணுக்கு வந்து ஒரு யூடியூபர் பொண்ணு வந்து ஒரு பாடம் எடுத்துட்டு இருக்கு. அது மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்கன்னா, justice for ajithkumar அப்படிங்கிறத நம்ம கடந்த சில நாட்களாக பார்த்துட்டே வரோம். அதுல அவங்க தம்பிக்கு சில நட்டிசன்கள் வந்து சில வசை பாடல்களையும் நம்மள இங்க பார்க்க முடியுது. இது மட்டும் தானா அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இல்ல. அரசியலே ரொம்ப முதிர்ச்சியாக பார்க்கப்படக்கூடியவர்கள், நல்ல பேச்சாளர்கள், நல்ல திறமசாலிகளா இருக்கக்கூடிய வைகோ அவர்களுடைய சமீபத்திய ஆக்டிவிட்டிஸ். அது மட்டும் இல்லாம திரு ramadoss அவர்கள் ரொம்பவுமே வந்து எல்லாராலையும் மதிக்கக்கூடிய மருத்துவர் ஐயா ramadoss அவர்களுடைய சமீபத்திய செயல்பாடுகள், அதுவும் அவர் இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பிரஸ் மீட்டு, இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. சில நாட்களுக்கு முன்னாடி வந்து திருப்பூர் அவினாசியில ரித்தன்யா அப்படின்ற பொண்ணு வந்து விஷம் குடிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இது ரொம்பவுமே எல்லாரோட மனதை உலுக்கக்கூடிய விஷயமா இருந்தது. ஏன்னா அந்த பொண்ணு உருக்கமா அவங்க அப்பாவுக்கு ஒரு ஆடியோ போட்டு இறந்து போயிடுச்சு. சரி, இந்த செய்தியை தான் நம்ம சில வீடியோக்கு முன்னாடி பார்த்தோமே அப்படின்னா அது விஷயம் கிடையாது. ஏன்னா வந்து இந்த சமூகம் எப்படியா சில விஷயங்களை அணுகுது அப்படின்னு நம்ம பார்க்கணும். எனக்கு ஒரு வீடியோ வந்து நான் ட்விட்டர்ல பார்த்தேன். எனக்கு ரொம்பவுமே கோவம் வந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது. ஒரு சக பெண்ணா வந்து கண்டிப்பா இதை கேள்வி கேட்கணும். இப்ப ஊருக்குள்ள வந்து ஒரு கேமராவும் மைக்கும் இருந்தா என்ன வேணா பேசலாம் அப்படின்ற ஒரு தோரணை ஆயிடுச்சு. ஒரு படி மேல போய் செத்து போனவங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு இங்க வந்து சமூகம் கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா இந்த வீடியோ பாருங்க.
அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயர் பொண்ணு மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டாங்க.
கேட்டிங்களா? ஐயர் பொண்ணு மாதிரியே இருக்காமா. ஆமா ரிதன்யா, அப்ப நீங்க என்ன பொண்ணு? ஐயர்னு ஒரு சாதியை சொல்லியிருக்கீங்க, நீங்க என்ன சாதின்னு சொல்லாம விட்டுட்டீங்களே, சொல்லியிருக்கலாமே. ஏங்க ரிதன்யா, ஐயர் பொண்ணுங்கன்னா ஒசந்த சாதின்னு சொல்றீங்களா, இல்ல அவங்க அழகா இருப்பாங்க அப்படின்னா அது கூட கம்பேர் பண்ணி சொல்றீங்களா?
இந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ரித்தன்யான்ற பொண்ணு அவங்க கல்யாணத்தோட வந்து யாரோ அவங்கள வந்து பிராமின் பொண்ணு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வெகுளியாட்டம் அந்த பொண்ணு அந்த வீடியோவை ஷேர் பண்ணிருக்கு. அந்த பொண்ணு செத்தே போயிருச்சு, அது எப்பயோ பதிவு பண்ண வீடியோ. அந்த பொண்ணுடைய வீடியோவை எடுத்து இங்க கருத்து பரப்புறன்ற அந்த பெரியார் பேத்திகளோட தொல்லை தான் தாங்க முடியல. ஏன்னா நான் அந்த பொண்ணுக்கு ஒரு கேள்வியை கேட்கிறேன், அந்த பொண்ணு இறந்துருச்சு, அது பயங்கரமான கஷ்டங்கள் பட்டு ஒரு சக பெண்ணா நம்மளால அதை உணர முடியும். அவங்க பெற்றவங்களோட வயித்தெரிச்சல் எப்படி இருக்கும், ஒரு பெண்ணை வாரி கொடுத்துட்டு அதை பார்க்கும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும், ஒரு சொசைட்டில நமக்குமே ஒரு பெண் குழந்தை இருக்கு, நம்மளுமே நம்ம வீட்லயும் குழந்தைங்க இருக்காங்க, பெண் குழந்தைங்க இருக்காங்க, நாமும் ஒரு பெண்ணு. இப்படி இருக்கும் பொழுது பிராமன் அந்த பொண்ணு சொன்ன வார்த்தை, இந்த ஒரே ஒரு ஜாதியை வந்து பின் பாயிண்ட் பண்ணி அவங்கள பத்தி பேசணும் அப்படிங்கிற புத்தி பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு பாருங்க. ஏன்னா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய இந்த பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயம் ஏற்கனவே செத்து போன ஒரு பொண்ணுக்கு கூட கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு ரொம்ப தரங்கெட்டு போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சமாச்சும் அறிவுன்றது இருக்கா இந்த பொண்ணுக்கு அப்படின்னு தெரியல. சுத்தமா மண்டையில மூளையே இல்லாத ஒரு பொண்ணாதான் இந்த பொண்ணு இருக்கு. ஏன்னா இங்க பச்சையா வந்து ஒரு பிராமண எதிர்ப்பை தான் நம்மளால பார்க்க முடியுது. ஏங்க ஒரு பொண்ணை வாரி கொடுத்துட்டு அந்த குடும்பமே கதறிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட அறிவோ மூளையோ இல்லாம அந்த பொண்ணுக்கு போய் பாடம் எடுத்துட்டு சத்தியவான் சாவித்திரி போல இருன்னு பேசுறியே, உனக்கு ஏதாச்சும் அறிவு ஆண்டவன் வச்சிருக்கானா அப்படின்றதுதான் தெரியல. அந்த பெத்தவங்களோட மனசு எவ்வளவு காயப்பட்டிருக்கும். அவங்களால எதையுமே கண்ட்ரோல் பண்ணி எதை சொல்லணும் சொல்ல தெரியக்கூடாம ஒவ்வொரு மீடியா சேனல்லையும் கதறிட்டு இருக்காங்க அவங்க. அந்த இடத்துல நம்ம இருந்தா மட்டும்தான் அந்த வலி நமக்கு தெரியும். இந்த மாதிரியான நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஆனா இந்த மாதிரி அறிவு கெட்டத்தனமா உட்கார்ந்து வீடியோ போடுறேன்ற பேர்ல அதை பார்த்தா அவங்க பெரியவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்ன்ற ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கூட இல்லாம என்ன நம்ம இந்த சமூகத்துக்கு சொல்றோன்ற அறிவு கூட இல்லாம எதுக்கு எடுத்தாலும் வந்து ஃபெமினிசம் பேச கொஞ்சமே அறிவு, அடிப்படை அறிவு கூட இல்லாம நடந்துக்கக்கூடிய இந்த மாதிரி பெண்களை என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியல. ஏன்னா ஒரு துக்கம் நடந்திருக்கு, அதுக்கு நம்ம வந்து நம்மளால வந்து எதுவும் பண்ண முடியாட்டே சரி, இந்த மாதிரியான கேவலமான வேலைகளை பண்ணாம இருக்கலாம்ல. உண்மையிலே படிச்சு அறிவா இருக்கக்கூடிய யாருமே இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண மாட்டாங்க. பச்சையா தெரியுது உங்களோட பிராமண எதிர்ப்பு அப்படிங்கிறது. இந்த இடத்துல இது தேவையா அப்படிங்கிறது மக்களாகிய நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. மடப்புரம் பத்ரகாளியம்மன் கோவில்ல நடந்த lockup death justice for ajithkumar அப்படிங்கிறத கடந்த சில நாட்களாக நம்மளுமே பார்த்துட்டு வந்தோம். ஒட்டுமொத்த தமிழகமுமே வந்து இதுக்கு வந்து கொந்தளிச்சு போயிருந்தது. இந்த லாக்அப் மரணம் அப்படிங்கிறது ரொம்ப கொடூரமா நடந்திருந்துச்சு. சோ இதுக்கான சிபிஐ விசாரணை கோரினாங்க, அதெல்லாம் கொடுத்தாச்சு. மேலும் வந்து அந்த பையனோட வீட்டுக்கு பல அரசியல் தலைவர்கள், விஜய்ல இருந்து சீமான் அவர்கள், நிறைய அரசியல் தலைவர்கள் அங்க போயிட்டு அவங்களுக்கு தேவையான பண உதவிகள் அப்படிங்கிறத செய்யறாங்க. இதற்கிடையில வந்து அஜித் குமாரோட தம்பியான நவீனுக்கு வந்து அரசாங்கம் சில உதவிகள் செஞ்சிருந்தாங்க. அவருக்கு ஒரு அரசாங்க வேலை மற்றும் வந்து வீட்டு மனை பட்டா 3 சென்ட்டுக்கானது கொடுத்திருந்தாங்க. இதுல அந்த பையனுக்கு ஒரு அதிருப்தியானது இருக்கு. ஏன்னா வந்து அவங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ரொம்ப 80 கிலோமீட்டர் தொலைவுல தான் வந்து இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த 3 சென்ட் இடமும் வந்து ஒரு காட்டு பகுதியில தண்ணி கூட இல்லாத ஒரு இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே எனக்கு திருப்திகரமா இல்லை, அது எனக்கு பெரிய அளவுல உபயோகமா இருக்க போறது இல்லை அப்படிங்கிற அவருடைய ஆதங்கத்தை அவர் சொல்லியிருந்தாரு.
இல்லை, வேல்யூஷனில் அது வந்து டெவலப் ஆகாத ஏரியா.
அது காட்டுக்குள்ள.
ஆக்சுவலி நாங்கள் இருக்க மடப்புரத்துக்கு உள்ளே இருக்க ஏரியா. எங்களை மடப்புரத்தை விட அது கொஞ்சம் டெவலப் கம்மியான ஏரியா. தேலி பக்கத்தில் கொடுத்துருக்காங்க.
இல்லை, அதில் திருப்தி இல்லையா அந்த இடம் மட்டும்?
திருப்தி இல்லை, அது யூஸ் இல்லை.
எனக்கு இதெல்லாம் இல்லைனாலும் பரவாயில்ல, என்னுடைய அண்ணனோட சாவுக்கு எனக்கு வந்து நியாயம் கிடைச்சா ஆகணும் அப்படிங்கிற ஒரு வீடியோவை அவர் வந்து பத்திரிகைக்கு பேசியிருந்தாரு. ஆனா இதை எடுத்து வந்து கேலி செய்யணும் அப்படின்ற எண்ணம் வந்து எங்க வந்து இந்த சமூக வலைதளங்களை எழுதக்கூடிய நபர்களுக்கு வருது? ஒரு துக்கம் நடந்திருக்கு, அந்த பையனுக்கு பல அச்சுறுத்தல்கள் இருக்கலாம், அவங்க அம்மா விட்டு போக முடியாம இருக்கலாம். இங்க நிறைய பேர் கமெண்ட் பண்றது என்னன்னா, நீங்க அங்கேயே போய் வீடு பார்த்துட்டு இருந்திருக்கலாமே. சரி, அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். ஆனா நம்ம கிட்ட வந்து ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்கு, நம்ம என்ன வேணா எழுதலாம். இது என்ன மாதிரியான ஒரு மனப்போக்குக்கு நம்ம போறோம்? ஏன்னா வந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்ல வேண்டியது, பெரிய பகுத்தறிவு பகலவன்கள் மாதிரி வந்து எல்லாத்துக்கும் கருத்து சொல்றோன்ற பேர்ல ஒரு துக்கத்துல இருக்கவங்களுக்கு கூட நம்ம கேலி பண்றோம். அப்ப வந்து அந்த வீடியோல முழுசாவே வந்து பாத்தீங்கன்னா தெளிவாவே சொல்லியிருக்காரு, எனக்கு இதெல்லாம் கூட இல்ல, இதெல்லாம் நான் எதிர்பார்த்து ஒண்ணும் இல்ல, எங்க அண்ணனுடைய இறப்புக்கு எனக்கு நியாயம் கிடைச்சா போறோம் அப்படிங்கறத அந்த பையன் சொல்லியிருந்தாரு. ஆனா அதை முழுமையா போடல. அதுல வந்து பாதி கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி பாதி உங்களுக்கு தேவையானதை எழுதுறாங்க இந்த உடன்பிறப்புகள். அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து இப்படி வந்து அரசாங்கத்துக்கு முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் சோ சாரி அப்படின்னு சொல்லிட்டா மட்டும் அந்த உயிர் திரும்ப வந்துருமா? இல்ல அந்த குடும்பத்தோட இழப்பை சரி பண்ணிட முடியுமா? எல்லாத்தையுமே பணத்தால வாங்கிட முடியுமா? முடியாது இல்லையா? சோ இந்த மாதிரி எப்படி மலிவா நம்மளால எழுத முடியுது? நம்மளும் மனுஷங்க தானே. அப்ப இந்த சமூகம் எப்படி ஒரு ஒரு பிரச்சனைக்கும் அணுகுது? அப்ப நம்ம மனசுக்குள்ள ஈரமே இல்லாம போயிட்டோமா? ஏன்னா நேத்து இறந்த ரித்தன்யாவா இருக்கட்டும், அஜித் குமாரா இருக்கட்டும், இது போன்ற பல கொலைகளோ பல தற்கொலைகளோ ரயில் பயணத்துல ஏற்படுற விபத்துகளோ நடந்துட்டு தான் இருக்கு. ஒரு மனுஷ சமூகமா நம்ம வந்து அதை எப்படி அணுகணும் அப்படிங்கிற அறிவு கூட இல்லாம தான் இன்னைக்கு சமூகம் போயிட்டு இருக்கா. இதுதான் டெக்னாலஜி போக்கஸ்டு கம்யூனிட்டியா நம்ம இருக்கிறோமா? ஒரு சக மனுஷன் துடிக்கும் பொழுது அதை பார்த்து கமெண்ட் பண்ணி அதுல வந்து நிறை குறைகள் எழுதுறீங்க அப்படின்னா இங்க என்ன என்ன சொல்லணும் இந்த மாதிரியான முட்டாள்களுக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். காட்டமாவே சொல்லணும் இவங்களெல்லாம். கள்ளக்குறிச்சியில கள்ளசாராய குடிச்சு செத்து போன மக்களுக்கு வந்து 10 லட்சம் ரூபாய் கொடுக்கும் பொழுது அப்ப நீங்க எங்க போனீங்க? அப்ப அஜித்குமார் அவர்களுக்கு நியாயமா சேர வேண்டியது அவங்க சட்டப்படி செய்யறாங்க. பட் ஆனா அந்த குடும்பம் அதை நோக்கி தான் இருக்கு அப்படின்னு நம்ம லேபிள் பண்றது எந்த வகையில சரியா இருக்கும்? ஆறுதல் சொல்ல வரவங்களும் அவங்க ரிசீவ் பண்றாங்க. பட் ஆனா எந்த விதமான தரவுகளும் இல்லாம என்ன அந்த குடும்பம் அண்டர்கோ பண்ணுது அப்படின்னு தெரியாம இந்த மாதிரியான விமர்சனங்கள் வைக்கிறது வந்து எப்படி சரியா இருக்கும்? மதிமுகவின் வைகோ அவர்கள் வந்து சமீபத்துல நடந்த சாத்தூர்ல ஒரு மீட்டிங் நடந்திருக்கு. அதுல பத்திரிகையாளர்களை மதிமுகவினர் கடுமையா அடிச்சிருக்காங்க. உனக்கு அறிவு இருக்கா, அவன் கேமராவை புடுங்கி எறிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமா கத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த ரோலை புடுங்கி போடுங்க, ஏன்னா ரோல்லாம் அந்த காலத்திலேயே போயிடுச்சு. இருந்தாலுமே ரொம்ப ஆக்ரோஷமா வந்து பத்திரிகையாளர்கள் நோக்கி வந்து அவரு சத்தம் போட்டிருக்காரு. காலியா இருந்த சேரம் படம் பிடிச்சதாவும் அங்க இருந்த கூட்டம் கலைஞ்ச போது அந்த படம் பிடிச்சதுனால வந்து பத்திரிகையாளர்கள் மேல வெறித்தனமா தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இதுக்கு நெல்லை பிரஸ் கிளப்ல வந்து அவங்க வந்து ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்காங்க, என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. விருதுநகர்ல சாத்தூர் பகுதியில ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அதை கவர் பண்றதுக்காக பிரஸுக்கு இன்வைட் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிகழ்ச்சியில போய் கலந்துட்டு அங்க இருந்த காலி சேரை போட்டோ எடுத்ததாகவும் அங்க இருந்து நகர்ந்து போனவங்கள வீடியோ எடுத்ததுனால வைகோ அவர்கள் ரொம்ப கடுமையா சத்தம் போட்டு அங்க இருந்த நிர்வாகிகள் வந்து அவங்கள அடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 11 பேர் வந்து அடிபட்டிருக்காங்க. அதுல 8 பேர் வீடு திரும்பிட்டாங்க, 3 பேர் இன்னும் ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நெல்லை பிரஸ் கிளப்ல இருந்து அவங்க ஒரு நோட் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இவர் ஒரு மூத்த அரசியல்வாதி, ரொம்ப நாகரீகமா நடந்துக்க வேண்டிய மூத்த அரசியல் ஆளுமையா இருக்கக்கூடிய இவர் வந்து இது மாதிரி நடந்துகிட்டதுக்கு கடுமையான கண்டனங்கள் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. கண்டிப்பா இவர் மன்னிப்பு கோரணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் பாஜகவின் மாநில தலைவரான அண்ணாமலை அவர்கள், எல்முருகன், நயினார் நாகேந்திரன் போன்ற பலருமே வந்து குரல் எழுப்பிட்டே இருக்காங்க. ஏன்னா ஒரு மூத்த அரசியல்வாதியா இருக்கக்கூடியவர், ஒரு பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவர் இப்படி பத்திரிகையாளரை ட்ரீட் பண்ணலாமா, அதுவும் அடிச்சு வெறித்தனமா அடிக்கிற அளவுக்கு வேடிக்கை பார்த்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தரப்புல இருந்தும் ஒரு கடுமையான கண்டனங்கள் வருது. இதுக்கு அவருடைய மகனான எம்பி துரை வைகோ அவர்கள் வந்து வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு வைகோ அவர்களும் கண்டிப்பா மன்னிப்பு தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புல இருந்து குரல் எழுப்பப்பட்டிருக்கு. வைகோ அவர்கள் தான் இப்படியா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பக்கம் நம்ம வந்து மருத்துவர் ஐயா ramadoss அவர்கள், அவர் இன்னைக்கு பிரஸ் மீட்ல பேசியிருக்கக்கூடிய விஷயம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சங்கடத்தை உருவாக்குது அன்புமணி அவர்களுக்கு. என்னன்னா, தன்னோட பேரை யாரும் பயன்படுத்தக்கூடாது, இது வந்து மோதலோட உச்சகட்டத்துக்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ செயற்கூட்டம் நடந்தது இல்லையா, அதுல அவங்களோட மகளை வந்து அவரு கூட்டத்துக்கு கூட்டிட்டு வராரு. அங்கேயுமே வந்து பல பேர் வந்து அவங்க மகளுக்கு அந்த இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து மேடையில உட்கார வைக்கிறாங்க. இங்க வெளிப்படையா அப்பா மகனோட சண்டைன்றது உச்சத்தை தொட்டிருக்கு. அது வெறுமனே வந்து உங்களுக்கு கட்சிக்குள்ள நடக்கக்கூடிய விவகாரம், கட்சியை பிளவுபடுத்தக்கூடிய விவகாரமா மட்டுமா இருக்கா பார்த்தா அப்படி கிடையாது. இன்னைக்கு அவர் சொல்றாரு, தன்னோட மகனான அன்புமணி தன் பேரை பின்னாடி போட்டுக்க கூடாது, வேணும்னா என்னோட இனிஷியலை போட்டுக்கோ அப்படின்னு சொல்றாரு. விரக்தியோட உச்சத்துக்கே ramadoss அவர்கள் போயிட்டாங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா வந்து எப்போதுமே வீட்டுல வயதானவர்கள்கிட்ட வந்து ஒரு கட்டத்துக்கு மேல நம்மள அவங்க கிட்ட சொல்லி புரிய வைக்க முடியாது. அவரு ஏதோ ஒரு வகையில தன் மகன் வந்து தன்னை மீறி போயிட்டாரு, தன்னை அவமானப்படுத்துறாரு அப்படிங்கிற விரக்தியில வந்து கட்சியை மட்டும் இல்ல குடும்பத்துல இது ஒரு படி மேல போய் தன் பேரே புள்ள பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதெல்லாம் வந்து எப்படி பார்க்கப்படும் அந்த அரசியல் வட்டாரம். ஏன்னா இவர் வந்து ரொம்பவுமே அரசியல் வட்டாரத்துல ரொம்ப ரொம்ப வந்து மதிக்கக்கூடிய ஒரு பெரியவர், எல்லாருக்குமே ஒரு முன்னோடியா இருப்பாங்க. ஒரு அரசியல் தலைவரா எல்லாருக்கும் எக்ஸாம்பிளா அந்த பீரியட்ல இருந்து கூட இருந்தவங்கல்ல முக்கியமான நபராக பார்க்கப்படுறவர் தான் ramadoss ஐயா. அவரு இப்படி நடந்துக்கும் பொழுது கட்சி நிர்வாகிகள் மத்தியிலையும் கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் இது ஒரு பெரிய கொந்தளிப்பு. ஏன்னா ரெண்டு கோஷ்டியா இருந்து மோதல் வேற இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ramadoss அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே அன்புமணி தரப்புல வந்து கொந்தளிப்பை தான் ஏற்படுத்தும். நம்ம ஒரு அவுட் சைடரா இதை பார்க்கும் பொழுது அப்பா மகனுக்கு இடையே நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையில இன்னும் என்னென்ன கட்டத்துக்கெல்லாம் இது போகுமோ, ஏன்னா நாலு செவத்துக்குள்ள பேசி தீர்க்க வேண்டிய விஷயங்கள் ஒரு கட்டம் மேல போய் வந்து பெரிய பஞ்சாயத்தா வெடிச்சிட்டு இருக்கு. பாமகவை கடவுள் தான் காப்பாத்தணும் அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து தானாவே சரியாகக்கூடிய பிரச்சனை. என்னைக்கு இருந்தாலும் அந்த கட்சியோட எதிர்காலமா இருக்க போறவர் வந்து அன்புமணி அவர்கள் தான். இதை வந்து இன்டர்னலா பேசி தீர்க்காம வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து சேர்த்த வாரி இறைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஏன்னா அவங்கதான் மத்தவங்களுக்கு வந்து வழிகாட்டியா இருக்கணும். அந்த வழிகாட்டுதலா இருக்க வேண்டிய அவங்களே வந்து அந்த நிர்வாகிகளுக்கு இப்படி நடந்துக்கும் பொழுது தொண்டர்கள் வந்து இதை எப்படி பார்ப்பாங்க அப்படின்னு தெரியல. எது எப்படியோ இன்னைக்கு நம்ம பார்த்த 4 விஷயங்கள்லயுமே நம்ம வந்து பாக்குறது என்னன்னா, நம்ம சமூகமா நம்ம எங்க போயிட்டு இருக்கோம், நம்ம கிட்ட இருந்த பண்பாடு, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அடுத்தவங்களை மதிக்கக்கூடிய விஷயம், பெரியவங்களை மதிக்கக்கூடிய விஷயம், இல்ல ஒருத்தர் துடிக்கும் பொழுது நம்ம அதை பார்த்து எப்படி பிஹேவ் பண்றோம் அப்படிங்கிறத நான் மக்கள்கிட்டே விட்டுறேன். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.